ஸ்ரீமதி எஸ் ஜோதிமணி நான் ஒரு சாதாரண பெண் எவ்வித அரசியல் பின்னணியும் இல்லாத ஒரு விவசாய குடும்பத்தில் இருந்தேன் நேர்மையும் உறுதியும் மிக்க விதவை தாயால் பல்வேறு சிரமங்களுக்கு இடையே வளர்க்கப்பட்டேன் இருபத்தி ஆண்டுகளுக்கு முன்பு அப்பொழுது எங்கள் ஊரில் தலித் மக்களுக்கு புனித நீர் கிடைக்காத ஒரு சூழல் அந்த இளம் வயதில் அதிகாரம் இருந்தால் அதை மாற்றிவிட முடியும் என்று நான் நம்பினேன் அரசியல் என்றாலே அச்சப்படுகிற ஒரு சாதாரண குடும்ப பின்னணியில் இருந்து நான் வந்திருந்தேன் பஞ்சாயத்தில் ஆரம்பித்த எனது இன்று பாராளுமன்றத்தில் எனது தலைவர் அன்னை சோனியா காந்தி அவர்கள் ஆதரவில் மக்கள் சபையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜோதிமணி என்னும் நான் சட்டபூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பில் உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உழமாற உறுதி கூறுகிறேன் எனது கரூர் நாடாளுமன்றத் தொகுதியில் எனது கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் எனது கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஐ எம் கமிங் ஃப்ரம் தான்ஸ்டி ஆஃப் கரூர் விச் இஸ் தோர்த் லார்ஜஸ்ட் எக்ஸ்போர்ட் இன் த கண்டி வி ஹேட் அ க்ளோரியஸ் பாஸ்ட் பட் the disaster and decisions of demonetization and hastily implemented fraud gst has destroyed the backbone of the அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் ஐ த பெயின் எவ்ரி டே இன் மை எங்கள் கரூர் இந்தியாவின் நான்காவது பெரிய ஏற்றுமதி நகரம் விவசாயம் டெக்ஸ்டைல்ஸ் பேருந்து கட்டுமானம் பொதுவலை உற்பத்தி நிதி நிறுவனம் எங்கள் தொழில் இன்றை இவற்றில் ஒன்றகோடு நன்றாக இல்லை என்று வேதனையோடு இந்த அவையில் பதிவு செய்ய நான் விரும்புகிறேன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இரண்டு லட்சம் பேருக்கு வாய்ப்பளித்த எனது தூங்காத நகரம் இன்று உங்கள் புண்ணியத்தில் தூங்கி வழிகிறது பிறகு எப்படி வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும் டு ஷேர் வித் ஹெவி ஹார்ட் சம் இன்சிடன்ஸ் இன் மை கரூர் Thousand accidents. Did. ஸ் ஆக் ஆஃப் எய்தர் சப்வே ஆர் த ஓவர் பிரிட்ஜ் இந்த நேஷனல் ஹைவே என்ன அர்ஜென்ட்லி பில் த ஓவர் பிரிட்ஜ் இந்த பாலோயிங் பிளேசஸ் இன் மை கான்ஸ்டிட்டு நேஷனல் ஹைவே செவன் நியம் மண்மங்கலம் வாங்கபாளையம் சர்க்கிள் செம்மடை பெரியார் சர்க்கிள் கோடங்கிபட்டியின் கரூர் அசம்பி வீரராக்கியம் சர்க்கிள் இன் கிருஷ்ணராயபுரம் அசம்பி அண்ட் கொடும்பாலூர் விராலிமலை அசம்பி நீட் டு பி கன்ஸ்ட்ரக்ட் அட்மோஸ்ட் அர்ஜென்சி டு பிரிவெண்ட் திஸ் அன்பார்ச்சுனேட் டு மேனேஜ் த சிச்சுவேஷன் ரிகார்டிங் த ட்ரிங்கிங் வாட்டர் டு பிரிங் த இன்டகிரேட் காவேரி வாட்டர் ஸ்கீம் அலாங் வித் எக்ஸிஸ்டிங் ஸ்கீம் இன் அரக்குறிச்சி வேடசெந்தூர் கரூர் கிருஷ்ணராய்புரம் மணப்பாறை அண்ட் விராலிமலை கான்ஸ்டுவன்சிஸ் சுஜித் வில்சன் ஓல்ட் சைல்டு And was battling for his life. As a responsible MP, I was left in a very difficult and painful situation. There are thousand people were deployed in the rescue operation. There were national and state disaster response teams, private teams, volunteer teams who were involved with their own rescue apparatus. Later, we realized that we left to only depends on them. None of our government agencies have that kind of rescue mechanism. They all worked hard for four days, day and night. Despite that, I, I share this with the deep guilt and pain that we couldn't rescue the child, not even his fragile little body. ஏழை எளிய நடுத்தர மக்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்து சிலிண்டர் வாங்க முடியாம மாதிரி வெகுகாலமாகி விட்டது யார் சிலிண்டர் காங்கிரஸ் ஆட்சியா நானூத்தி பத்து ரூபா உங்களோட அச்சேதன் ஆட்சியா ஆயிரத்தி நூறு ரூபாய் ரெண்டு கோடி பேர் நாங்க எல்லாரும் சிலிண்டர் கொடுத்தோம் சொல்றீங்க சிலிண்டர் காங்கிரஸ் ஆட்சியில் மன்மோகன் சிங் ஆட்சியில் இருபத்தி சிலிண்டர் துவங்கி வைக்கப்பட்டது இன்னைக்கு நீங்க சிலிண்டர் கொடுத்தோம்னு சொல்றவர்கள் ரெண்டு கோடி பேர் ஒரு வருஷமா ஒரு சிலிண்டர் கூட புக் பண்ணல அவங்க முன்ன மாதிரி விலகக்கே போறாங்க பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் பாலியல் வன்புணர்வுகள் உங்கள் பெண் குழந்தைகளை பாதுகாக்கும் ஆட்சியில் எப்பொழுதும் இல்லாத அளவு அதிகரித்திருக்கிறது பெண்கள் மிக்க வேலை வாய்ப்பிற்கும் ஏதேனும் சிறப்பு திட்டங்களை அறிவித்திருக்கிறீர்களா

கல்வி காப்பாற்றுகிறது அப்படி கட்ட கல்வி கூட கற்க முடியாமல் பென்சிலுக்கு கூட வரி போடுகிறீர்களே உங்களுக்கு எல்லாம் மனச்சாட்சி கிடையாதா கருவுல ஒரு தனியார் மின்மையான இருக்கு அதுக்கு ஆறுநூறு ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க அந்த ஆறுநூறு ரூபாயை கூட கொடுக்க முடியாமல் இறந்த மனிதர்களின் உணவை வைத்துக்கொண்டு கொண்டு பார்த்து கலங்கி போய் நின்று என்னால் முடிந்த உதவி செய்திருக்கிறேன் ஆனால் அங்கு அப்படிப்பட்ட காட்சிகள் எல்லாம் உங்கள் கண்களுக்கு தெரியாது ஏனென்றால் இது கார்பரேட்டுகளுக்கு கைகட்டி சேவம் செய்கிற ஒரு ஆட்சி இதுதான் எங்க ஊருடைய நிலைமை எனது கரூர் நாடாளுமன்ற தொகுதியுடைய நிலைமை எனது தமிழ்நாட்டின் நிலைமை உங்கள் ஆட்சியில் இந்தியாவின் நிலைமை இருந்தார் I am accusing this government that you are bringing this bill only to suit your political agenda which is dividing people on religious line. I can proudly say ஐ எம் தஸ்ட் உமன் எம்பி ஆப் கரூர் எஸ்வென் ஐ தேங்க் த பீப்புள் ஆப் கரூர் அண்ட் த காங்கிரஸ் பார்ட்டி பார் திஸ் கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி வாழ்க்க தமிழ் வளர்க்க தாயகம்